கணவனும் மனைவியும் பிரிந்து வாழ்பவரா நீங்கள்? ஆசைப்பட்டு ஒரு வாழ்க்கை வாழலான்னு எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு வாழ விடாமல் பாதியிலேயே தடுத்துருச்சா? எப்படி கவலைகளை மறந்து காலத்தை நோக்கி கடந்து போகிறேன்னு தெரியாமல் வழி தெரியாமல் வாழ்கிறீங்களா? இனி வரும் நாட்களை நல்லதொரு செயலாக மாற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறலான்னு ஒரு வழியை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? பிரிவுக்கு பின்னாடி வாழ்க்கையை Reset பண்ணலாம். விஞ்ஞானமும் இதை தான் சொல்லுது. ஸோ காலத்தை வேஸ்ட் பண்ணாமல், டைமை கடத்தாமல் இப்போவே இந்த முடிவுக்கு நீங்கள் வரணும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் உங்கள் Kumaresan Mani, divorce life coach. திருமண வாழ்க்கை ஆரம்பத்தை நல்லா தான் இருந்தது. அன்பாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக எங்கள் குடும்பத்தினால நாங்கள் வாழ்ந்தோம். ஆனால் சில நாட்கள், மாதங்கள் கடந்து ஒரு சில ஆண்டுகளிலேயோ இல்லை சில வருடங்களிலோ எங்களோட வாழ்க்கை தலைகீழாக மாறிடுச்சு. இதனால் எங்களுக்கு குடும்பத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு, பிரச்சனைகள் வந்திருக்கு, ஒரு புரிதல் இல்லை, சொல்கிற பேச்சு ஒய்ஃப் கேட்கல, இல்லைன்னா என் ஒய்ஃப் சொல்கிறத ஹஸ்பண்ட் கேட்கல, இப்படின்ற ஈகோ ப்ராப்ளம், இந்த மாதிரி ஃபினான்ஸ் ஓரியன்டாக ஒருத்தங்க வந்து சேவிங்ஸ் பண்ணல, இப்படின்னு பல தரப்பட்ட பிரச்சனைகளால் உங்கள் குடும்பத்தில் பாதிப்பு வந்து அதனால் நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா அது உங்களோட சுச்சுவேஷனை பொறுத்தும் உங்களோட சூழ்நிலையை பொறுத்தும் உங்களுக்கு இந்த முடிவு வந்திருக்கு. ஸோ நீங்கள் இதை மாற்றிக்கலாம், இதை வந்து Reset பண்ணலாம். இப்போ நீங்கள் இந்த ப்ராப்ளத்தினால ரொம்ப மன அழுத்தத்துலேயும் ஒரு கவலைகளிலும் வாழ்க்கையில் பயத்திலையும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒரு தடையாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த தடையிலிருந்து மீண்டு வரலாம். இதனால் கணவன் மனைவி பிரிந்து வாழும் ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அவங்களுக்கு. வாழ்க்கையில் பயம், தேவையில்லாத சிந்தனைகள், முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, யாராவது ஒருத்தர் துணையை தேடுவது, இப்படி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் ஒரு விரக்தியில் இப்போது வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அதை மாற்றலாம். அந்த வழிகள், அந்த பெயின்லேருந்து நீங்கள் உங்களை மாற்றி அமைக்கலாம். சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உங்களோட வழிகளும் மாறும், உங்களோட சிந்தனைகளும் மாறும். மன அழுத்தத்திலிருந்தும் உங்களோட கவலைகளிலிருந்தும் உங்களோட பயத்திலிருந்தும் முற்றிலும் நீங்கள் மாறுபட்டு ஒரு புதியதொரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்க முடியும்.
இது எல்லாருக்கும் உண்டான ஒரு பொதுவான கருத்து தான். இது மாதிரி நிறைய ப்ராப்ளம் இப்போ வந்து உருவாகிட்டு வருது, மக்கள் சமுதாயத்தில் சந்திச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக உங்களோட வாழ்க்கையும் ஒரு நல்ல விதமான ஒரு அன்பான ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நீங்கள் முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த முயற்சிக்கு ஒரு விடை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும். இதுவே நிரந்தரமான முடிவு கிடையாது. உங்களோட வாழ்க்கை மாறணும்னா அந்த மாற்றத்துக்கு உண்டான வழிகளை நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். இதை சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மைண்ட் செட் வேணும். இந்த மைண்ட் செட்டு ஒரு 11 விதமான மைண்ட் செட்டு இங்கே செயல்படுது. அதாவது fixed mind set, growth mind set, positive mind set, negative mind set, success mind set, failure mind set, abundance mind set, scarcity mind set, இந்த மாதிரி 11 விதமான மைண்ட் செட் இருக்குது. இது வந்து 7 அடுக்கு லேயர்களாக நம்ம பிரெயினில் வந்து இருக்குது. அந்த லேயர்ஸை தெரிஞ்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடாப்ட் பண்ணீங்க அப்படின்னா, இனி வரும் வாழ்க்கையில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப்பும் நல்லபடியாக மாறும். அதாவது ஃபிக்ஸ்டு மைண்ட் செட் அப்படின்றது நிறைய பேருக்கு அது பிரச்சனையாக இருக்குது. அதனால் டிவோர்ஸ் அப்படின்றதெல்லாம் எளிமையாக அவங்களுக்கு வந்து கிடைச்சிருது. அதாவது தனக்கு நான் இப்படி தான் என்னோட கேரக்டரு, நான் இதை மாற்றிக்க மாட்டேன், என்னோட பிறப்பிலிருந்தே இதுதான் அப்படின்ற ஒரு ஃபிக்ஸ்டான மைண்ட் செட்டில் அவங்க வாழ்வாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் என்னதான் ஒரு அப்ரோச் பண்ணாலும், ஒரு அவங்கள நீங்கள் மாற்றிக்கோங்கன்னு சொன்னாலும், இல்லை அவங்களோட குறைகளை நீங்கள் சொன்னாலும் அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நான் இப்படி தான் அப்படின்னு ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ இது ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டுன்றது வாழ்க்கையை வளர விடாது. இதே குரோத் மைண்ட் செட்டுன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க எப்படின்னா தன்னோட தவறுகளை வந்து ஒருத்தங்க சுட்டி காட்டுறோன்னா மாற்றி அமைச்சுக்குவாங்க. அவங்க தன்னோட குரோத்தை நோக்கி போவாங்க, தன்னோட குடும்ப சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்துக்குவாங்க, தங்களோட குழந்தைகளை அனுசரித்து நடந்துக்குவாங்க, தன்னோட ஃபேமிலியில் அப்பா அம்மா இல்லை மாமனார் மாமியார் அவங்க கிட்ட அனுசரித்து நடந்து தன்னை வந்து குரோத் ஆக்கிக்குவாங்க. அவங்களோட மைண்ட் செட்டே வந்து எங்கே வாய்ப்புகள் இருக்கோ அதை தேடி போகும். பிரச்சனைகளையோ சவால்களையோ தாண்டி வாய்ப்புகளையும் தேடும். ஆனால் ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டுன்றது பிரச்சனைகளையும் சவால்களையும் சமாளிக்க தெரியாம ஆப்பர்ச்சுனிட்டியும் தேடாம தனக்குள்ளேயே ஒரு மன வேதனையா ஃபிக்ஸ்டாக வச்சுக்குவாங்க. இதுதான் ஃபிக்ஸ்டு மைண்ட் செட். இது வந்து குடும்பத்தையும் வளர விடாது. தன்னோட சுய ஒழுக்கத்திலையும் தன்னோட முன்னேற்றத்துக்கும் வளர விடாது. இதனால் என்ன ஆகுன்னா, ஒரு ஒர்க்கு ஜாபுக்கு போனாலும் அங்கேயும் இதே மாதிரி ஒரு மனநிலையை தான் இருக்கும். சமுதாயத்திலையும் இதே ஒரு மனநிலையை தான் அவங்க வந்து ஏற்படுத்துவாங்க. ஸோ மைண்ட் செட்டை நீங்கள் மாற்ற தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கையும் மாறும். ஏதாவது நீங்கள் கணவன் மனைவி பிரிஞ்சிட்டீங்க இருந்தாலும் உங்களோட மைண்ட் செட்டை நீங்கள் கண்டிப்பாக மாற்றணும். இதை மாற்றினா உங்கள் வாழ்க்கை மறுபடியும் வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு நீங்கள் அடியெடுத்து வைக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு இந்த மைண்ட் செட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. பட் ஆனால் இந்த மாதிரியெல்லாம் மைண்ட் செட்டெல்லாம் லேயர்ஸாக இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த சொல்யூஷனை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் வாழ்க்கையில் முன்னேறலாம். அதை தான் நம்ம தமிழ் டிவோர்ஸ் லைஃப் சொல்லி கொடுக்குது. ஸோ மைண்ட் செட்டை மாற்றுங்க, உங்களோட வாழ்க்கையே மாறும். சில பேர் பாசிட்டிவாக இருப்பாங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட். அதாவது தனக்குள்ள ஒரு சிந்தனை, ஒரு நாட்களுக்குள்ள சிந்தனைகள் பாசிட்டிவாக நோக்கி மட்டுமே போகும். ஒரு செயலை செஞ்சிட்டாங்கன்னா அடுத்தது அந்த செயல், அடுத்த செயலுக்கு உண்டான செயல்களை போகும். Positive mind set, negative mind set. Positive peoples எப்பயுமே தான் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உருவாயிருந்தாலும் அடுத்தடுத்து என்ன ஒரு சூழ்நிலையை நம்ம எதிர்பார்த்து அது செயலை வெற்றி பெறலாம் அப்படின்ற அந்த மனநிலையிலேயே வாழ்க்கையை தேடிட்டு இருந்திருப்பாங்க, நாட்களையும் ஓடிட்டு இருந்திருக்கும். ஆனால் அதே ஒரு கணவனோ ஒரு மனைவியோ நெகட்டிவ் தாட்ஸில் இருப்பாங்க. இந்த பிரச்சனை உங்களால தான் வந்துச்சு அப்படின்றத அந்த மனநிலையிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் நடந்த ஒரு செயல்களுக்கு மறுபடியும் அந்த நாட்களை வச்சு பேசுவாங்க. அதாவது பாசிட்டிவாக ஒரு செயல்கள் நடந்தாலும் அது பின் நாட்களில் நடந்த அந்த நெகட்டிவை வச்சு அந்த பாசிட்டிவை மறக்க வச்சிருவாங்க. இதனால் என்னாகும், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத பிரச்சனைகள் உருவாகும். இந்த பிரச்சனைகள் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு உன்னோட மனநிலைகளும் ஒத்து வராம அது வந்து கணவன் மனைவி பிரிவினைக்கு அது வந்து ஒரு முற்றுப்புள்ளியா அமைஞ்சிருது. இந்த சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்ளணும் அப்படின்னா நீங்க உங்களோட பாஸ்ட்டை மறந்துட்டு நெகட்டிவ் மைண்ட் செட்டை போயிட்டு க்ரோத் மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்து உங்களை உருவாக்கிக்கணும். அதாவது எல்லாருமே வந்து மைண்ட் செட்டுன்றதும் எந்த ஒரு செயலுன்றதும் பிறப்பிலேயே அடிப்படையாக எதுவுமே கிடையாது. தன்னை தானே வளர்த்துக்கிறது, தன்னைத்தானே உருக்கிக்கிறது, தன்னைத்தானே வளர்ச்சி அடைகிறது, இதுதான் வந்து வாழ்க்கை. அதாவது நீங்கள் இந்த பூமியிலையோ நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலோ இல்லை எந்த ஒரு கண்டுபிடிப்பு எது பண்ணினாலும் அது ஒன்ஸ் ஒரு டைம் அது ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதை வச்சுட்டாங்கன்னா அது வளர்ச்சியை நோக்கி தான் போகும், அது முன்னேற்றத்தை நோக்கி தான் போகும். அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளரும். அந்த மாதிரி நம்மளோட நினைவுகளும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு தான் போகணுமா ஒழிய வளர்ச்சியை தவிர்த்து கீழே வரக்கூடாது. அப்படி கீழே வரப்போ வாழ்க்கை வந்து செதறி போயிடும். இதனால தான் பல பேர்த்தனோட வாழ்க்கை செதறி இருக்கு. பல பேர்த்தனோட வாழ்க்கை வந்து ஒரு நல்லபடியாக அமையாமல் டிவோர்ஸ் அப்படின்ற மாதிரியும், கணவன் மனைவி பிரிஞ்சு டிவோர்ஸ் ஆகாமல் பிரிஞ்சு தனித்தனியான வாழ்க்கையும் இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மனநிலைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களோட மைண்ட் செட்டை மாற்றணும். அதாவது ஸோ இதை நீங்கள் மாற்றி அமைச்சிங்கன்னா இப்போ இருக்கிற ஸ்டேபிளான இப்போ தனியாக நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மன நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் ஒரு மன நிறைவும் இந்த வாழ்க்கையை அற்புதமாக ஆனந்தமாக அமைதியாக வாழ்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு அந்த வழிமுறைகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வழிகளை தேடி வாழ்க்கையை அனுபவிக்கிறத விட வழிகள் இல்லாமல் வளமையாக வாழ்கிறதுக்கு உண்டான வழிகளை தேடுங்க. வாழ்க்கை வளரும் மலரும். உன்னை உருவாக்கு, இல்லை என்றால் உருவாக்குபவனை தேடி செல். உன்னை உருவாக்கு, உன்னதமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கணவன் மனைவி பிரிந்து இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமா வாழ கற்றுக்கோங்க. அது வாழ்க்கை வளமாக இருக்கும். கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்தாலும் தனக்குள்ள தோன்ற ஒரு ஒரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நீங்கள் அன்பா ஆனந்தமா அடிமையா வாழ கற்றுக்கோங்க. அது உங்கள் வாழ்க்கையை மாத்துறதுக்கு உண்டான முதல் படியாக அமையும். அந்த வாழ்க்கை உங்களோட உள் அர்த்தத்தில் முடியும். கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற உள் நினைவுகள், அதாவது இன்ட்யூஷன், உள்ளுக்குள்ள சில வார்த்தைகளும் சில வாக்கியங்களும் சில கற்பனைகளும் சில காட்சிகளும் ஓடிக்கிட்டே இருக்கும் அன்றாடம். அந்த காட்சிகளிலும் அந்த கற்பனைகளிலும் அந்த வார்த்தைகளையும் அதில் பாசிட்டிவாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில் வாழ்க்கையும் அமைதியாக நல்லபடியாக அமையும். சப்போஸ் உங்களுக்கு அதில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா திரும்பவும் நீங்கள் தனிமையில் வாழ்ந்தாலும் இனிமையாக வாழ முடியாது. ஸோ அதை நீங்கள் மாற்றணும்னா நீங்கள் உங்களோட வாழ்க்கையும் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஷேர் ஒரு குடும்பத்தை காப்பாற்றலாம், இல்லைன்னா புதியதொரு குடும்பத்தை உருவாக்கலாம்.